புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பாரதம் முழுவதையும் இணைக்கின்ற இதிகாச நாயகராக திகழ்பவர் ராமபிரான். சீதாதேவியை மீட்பதற்காக கடல் தாண்டி இலங்கைக்கு சென்று ராவணனை வீழ்த்திய ராமபிரானின் புகழ் கடல் தாண்டி பல்வேறு நாடுகளிலும் பரவியுள்ளது. தாய்லாந்து, இந்தோனேசியா உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் அவருக்கு பழங்காலத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஆலயங்களே இதற்கு சான்று. ராமபிரான் கடலை தாண்டி இலங்கைக்கு செல்வதற்காக கடல் நீரில் மிதக்கும் வகையில் வானர படைகள் அமைத்த அதிசய பாலம் ராமர் பாலம் என்றே அழைக்கப்படுகிறது. பகவான் மகாவிஷ்ணுவின் முக்கிய அவதாரமாக போற்றப்படும் அந்த ராமர் சைவ வைணவ பாலமாகவும் திகழ்கிறார். மகாவிஷ்ணுவை குறிக்கும் நாராயண என்ற பெயரில் உள்ள ரா என்ற எழுத்து, நமசிவாய என்ற பஞ்சாட்சரத்தில் உள்ள மா என்ற எழுத்து ஆகிய இரண்டும் இணைந்ததே ராம என்ற திருநாமம் என்று ஆன்மீக பெரியோர்கள் சொல்வார்கள். ஈஸ்வரன் என்ற சிறப்பு பெயர் கொண்ட சிவபெருமானை மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமபிரான் வழிபட்டதால் அவருக்கு ராமேஸ்வரர், ராமநாதர் ஆகிய திருப்பெயர்கள் ஏற்பட்டன. அத்தகைய சிவபெருமான் ராமநாதேஸ்வரர், ராமநாதீஸ்வரர் ஆகிய திருப்பெயர்களிலும் சில திருத்தலங்களில் அருள் பாலிக்கிறார். அத்தகைய திருத்தலங்களில் ஒன்றுதான் சென்னை குன்றத்தூரை அடுத்த சிறுகளத்தூரில் உள்ள ராமநாதீஸ்வரர் திருக்கோவில். இங்கே அம்பாள் பர்வத வர்த்தினியாக அருள் பாலிக்கிறார். அத்துடன் மகாலட்சுமியின் அவதாரமான சீதாதேவி வைபவ லட்சுமி தேவியாக எழுந்தருளி இருக்கிறார். பெரிய புராணம் பாடிய சேக்கிழார் பெருமானுடனும் இந்த ஆலயம் தொடர்புடையது. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த சிறுகளத்தூர் ராமநாதீஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆன்மீக தகவல்களை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகம் குளிரக் காண்போம்.
பகவான் ராமபிரான் அவதரித்த அயோத்தி மட்டுமல்ல, அவரது பாதத்துகள்கள் பட்ட இடங்கள் எல்லாமே புனித திருத்தலங்களாக மதிக்கப்படுகின்றன. அவரது பாதம் பட்டதால் கல்லாய் கிடந்த அகலிகையும் சாப விமோசனம் பெற்று மீண்டும் பெண்ணானாள்.
அத்தகைய ராமபிரானின் பொற்கரங்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சிவாலயம் என்ற பெருமை தமிழகத்தின் தென்கோடியில் உள்ள ராமேஸ்வரத்துக்கு உண்டு. ராமபிரானோடு தொடர்புடைய தமிழக திருத்தலம் என்றதும் பலருக்கும் உடனே நினைவுக்கு வருவது இந்த ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில்தான். அதே நேரத்தில் தமிழகத்தின் தென்கோடியான ராமேஸ்வரத்துக்கு செல்வதற்கு முன்பு தமிழகத்தின் வடபகுதியில் சென்னையை ஒட்டியுள்ள சில தலங்களுக்கும் ராமபிரான் வருகை புரிந்துள்ளதாக கருதப்படுகிறது. அத்தகைய திருத்தலங்களில் ஒன்றாக போற்றப்படுவதுதான் குன்றத்தூரை அடுத்த சிறுகளத்தூர் கிராமத்தில் குன்றின் மேல் அமைந்துள்ள ராமநாதீஸ்வரர் திருக்கோவில். ராமர் எப்போது இங்கே வருகை புரிந்தார்? இங்கே வீற்றிருக்கும் ஈஸ்வரனுக்கு ஏன் ராமநாதீஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டது ஆகிய விவரங்களை அறிய இப்பகுதிகளில் செவிவழி தகவலாக நிலவும் ஸ்தல வரலாற்றுக் கதையை பார்ப்போம். வனவாசத்தின் போது அரக்கன் ராவணால் வஞ்சகமாக கடத்திச் செல்லப்பட்ட சீதாதேவியை மீட்பதற்காக அவரை தேடி பல்வேறு வனப்பகுதிகளிலும் ராமபிரான் அலைந்து திரிந்துள்ளார். அவ்விதம் அவர் தேடி அலைந்த வனப்பகுதிகளில் சென்னையின் தற்போதைய புறநகர் பகுதிகளான போரூர், குன்றத்தூர் ஆகியவையும் அடங்கும். இந்நிலையில் ஒரு நாள் அவர் வனப்பகுதியில் சென்று கொண்டிருந்தபோது ஓரிடத்தில் நெல்லி மரத்தின் வேர் அவரது கால்களை தடுத்துள்ளது. அந்த வேரை அவர் குனிந்து பார்த்தபோது அந்த வேருக்கு கீழே சிவலிங்கம் ஒன்று புதைந்திருப்பது தெரிய வந்ததாம். சிவலிங்கத்தின் மீது தனது கால்கள் பட்டதால் அபராதம் இழைத்துவிட்டதாக கருதிய ராமபிரான் அந்த தோஷத்தை போக்குவதற்காக நாள்தோறும் ஒரே ஒரு நெல்லிக்காயை தவிர வேறு எதையும் சாப்பிடுவதில்லை என்ற கடும் விரதத்தை 48 நாட்கள் அனுஷ்டித்து சிவபெருமானை நோக்கி தவமிருந்தாராம். ராமபிரானின் இந்த கடும் தவத்தால் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் பூமியில் புதைந்திருந்த லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு ராமருக்கு தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளினாராம். அத்துடன் தமிழகத்தின் தென்கோடிக்குச் சென்று அங்கிருந்து கடல் வழியாக இலங்கை சென்று சீதாதேவியை மீட்குமாறு ராமபிரானுக்கு சிவபெருமான் அறிவுரை வழங்கினாராம். மேலும் அரக்கன் ராவணனை வெல்வதற்கான போர் தந்திரங்களையும் அவர் எடுத்துரைத்தாராம். ஆகையால் அந்த திருத்தலம் போரூர் என்று பெயர் பெற்றது. அந்த திருத்தலத்தில் ராமபிரானால் நிறுவப்பட்ட சிவலிங்கத்துக்கு ராமநாதீஸ்வரர் என்றும் திருப்பெயர் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போரூருக்கு அருகே குன்றத்தூரை அடுத்துள்ள சிறுகளத்தூர் என்ற கிராமத்திலும் சிவபெருமானை ராமபிரான் வழிபட்டாராம். மேலும் இலங்கை போர்க்களத்தில் ராவணனை வதைத்த பிறகு சீதாதேவியோடு அயோத்திக்கு திரும்பிச் செல்லும் வழியில் ராமபிரானால் வழிபடப்பட்ட சிவாலயமாகவும் இது கருதப்படுகிறது. ஆகையால் இங்கு மூலவராக வீற்றிருக்கும் சிவபெருமானுக்கும் ராமநாதீஸ்வரர் என்று திருப்பெயர் ஏற்பட்டதாக செவிவழி ஸ்தல புராண தகவல்கள் தெரிவிக்கின்றன. முற்காலத்தில் சிறுகளத்தூர் கிராமம் திருக்காவனூர் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது.
குன்றின் மீது முன்பு காடாக இருந்த பகுதியில் ராமநாதீஸ்வரர் கோவில் அமைந்திருப்பதால் இதனை காட்டுக்கோவில் என்றே உள்ளூர் கிராமவாசிகள் அழைக்கின்றனர். ஆயினும் தற்போது இங்கே சென்று வர நல்ல சாலை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ஒரு சிறிய குன்றின் மீது இந்த ஆலயம் மிகச் சிறப்பாக கட்டப்பட்டிருக்கிறது. எளிதில் ஏறிச் செல்லக்கூடிய குன்றுதான் என்ற போதிலும் பக்தர்கள் சிரமமின்றி சென்று வர வசதியாக விசாலமான படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த படிக்கட்டுகளின் மீது ஏறி மேலே சென்றால் ராமநாதீஸ்வரர் கோவிலை அடையலாம். பழமையான திருக்கோவில் சேதமடைந்து போனதால் பக்தர்களின் கூட்டு முயற்சியால் பழைய கட்டுமானம் புதுப்பிக்கப்பட்டு புதிய திருக்கோவில் எழுப்பப்பட்டுள்ளது.
திருக்கடையூர், காளகஸ்தி, ஆவுடையார் கோவில் போன்ற ஒரு சில திருத்தலங்களில் மட்டுமே சிவபெருமான் சதுர வடிவ ஆவுடையார் மீது லிங்க திருமேனியாக திருக்காட்சி தருகிறார். அத்தகைய அபூர்வ சதுர ஆவுடையார் குன்றத்தூர் அருகேயுள்ள சிறுகளத்தூர் ராமநாதீஸ்வரர் திருக்கோவிலிலும் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். குன்றத்தூரை அடுத்த சிறுகளத்தூர் கிராமத்தில் குன்றின் மேல் அமைந்துள்ள ராமநாதீஸ்வரர் திருக்கோவில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது. இருப்பினும் இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் அல்ல. அதே நேரத்தில் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி மீது திருஞான சம்பந்தர் பாடியிருக்கும் பாசமும் கழிக்க என தொடங்கும் தேவார பதிகம் இந்த கோவிலுக்கு பொருத்தமாக அமைந்திருக்கிறது. அதன் நாலாவது பாடல், குன்றுபோல் தோளுடைய குணமிலா அரக்கர்தம்மை கொன்று போர் ஆழி அம்மாள் வேட்கையால் செய்த கோயில், நன்றுபோல் நெஞ்சமே நீ நன்மையை அரிதியாயில் சென்று நீ தொழுது உய் கண்டாய் திரு ராமேச்சரமே என்று ராமநாதரை போற்றி துதிக்கிறது. நெஞ்சமே நீ நன்மையை அறிவாயானால் மலைகளைப் போல் தோள்களை கொண்டவர்களும் நற்பண்பு இல்லாதவர்களுமான அரக்கர்களை கொன்று போரிடுகின்ற சக்கராயுதத்தை ஏந்தி இருக்கும் அழகிய திருமால் பக்தி வேட்கையோடு உருவாக்கிய திரு ராமேஸ்வரம் திருக்கோவிலுக்கு சென்று கடை தேறுவாயாக, அதனை நீ அறியாவிடில் நன்றல்ல என்று இந்த பாடலுக்கு பொருள். அவ்விதம் ராமபிரானால் கோவில் எழுப்பப்பட்டு வணங்கப்பட்ட ராமநாதர் ராமநாதீஸ்வரராக அருள் பாலிக்கும் சிறுகளத்தூர் திருத்தலம் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
சிறுகளத்தூர் மலைக்குன்றின் மீது அமைந்துள்ள ராமநாதீஸ்வரர் திருக்கோவிலுக்கு சென்றால் தெற்கு நோக்கிய திருமுகத்துடன் கூடிய மண்டபத்தை முதலில் காணலாம். இந்த மண்டபச் சுவரின் மீது கைலாய மலை திருக்காட்சி சுண்ணாம்புச் சிலை வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு இடதுபுறத்தில் ராமநாதர் எனப்படும் சிவலிங்கத்தை ராமபிரான் ஸ்தாபிக்கும் சம்பவத்தை விளக்கும் சிலாரூபம் உள்ளது. ராமபிரானுக்கு அருகே சீதாதேவி, லக்ஷ்மணர் மற்றும் ஆஞ்சநேயர் ஆகியோரும் காட்சி தருகின்றனர். வலதுபுறத்தில் சைவ சமய குருமார்களான நால்வரின் திருச்சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மண்டபம் வழியாக உள்ளே சென்றால் கிழக்கு நோக்கி மூலவர் சன்னதி அமைந்திருப்பதை காணலாம். சன்னதிக்கு வெளிப்புறத்தில் பலிபீடமும் சிவபெருமானின் வாகனமான நந்தி பகவான் அமர்ந்திருக்கும் மண்டபமும் உள்ளன. இங்கே பிரார்த்தனை செய்துவிட்டு மூலவர் சன்னதிக்கு செல்ல வேண்டும். கருவறைக்குள் வித்தியாசமான சதுர ஆவுடையார் மீது கம்பீரமான லிங்க வடிவில் மூலவர் ராமநாதீஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு நெய்தீப ஒளியில் நடத்தப்படும் அபிஷேகங்களை காண்பது மெய்சிலிர்க்க வைக்கும் அனுபவத்தை தருகிறது. மூலவரின் கருவறையைச் சுற்றியுள்ள கோஷ்டங்களில் முதலாவதாக ஆனந்த நடனமிடும் நர்த்தன கணபதி திருக்காட்சி தருகிறார். அடுத்ததாக முனிவர்களுக்கு ஞான உபதேசம் அளிக்கும் தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறார். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு மற்றொரு கோஷ்டமூர்த்தியாக சேவை சாதிக்கிறார். வழக்கமாக துர்க்கை அம்மன் எழுந்தருளுகின்ற கோஷ்டத்தில் வித்தியாசமாக வராகியம்மன் வீற்றிருக்கிறார். படைப்பு கடவுளான பிரம்மனும் கோஷ்டமூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். சிறுகளத்தூர் ராமநாதீஸ்வரர் திருக்கோவிலில் தனிச்சன்னதியில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் அம்மனுக்கு ராமேஸ்வரத்தைப் போலவே பர்வதவர்த்தினி என்றே திருநாமம். கருணை பொழியும் முகத்தோடு அமர்ந்த திருக்கோலத்தில் அம்மன் வீற்றுள்ளார். விசாலாட்சி அம்மன் என்ற மற்றொரு திருப்பெயரும் இவருக்கு உள்ளது. கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் 63 நாயன்மார்களின் திருவுருவச் சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. கோவிலுக்கு வெளியே மரத்தடியில் நாகர்கள் எழுந்தருளியிருக்க அருகே சப்த மாதர்களும் அருள் பாலிக்கின்றனர். சிறுகளத்தூரை அடுத்திருக்கும் புகழ்பெற்ற திருத்தலமான குன்றத்தூரில்தான் பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழார் பெருமான் அவதரித்தார். அவரது தனிச்சன்னதியும் இந்த திருக்கோவிலில் அமைந்திருக்கிறது.
சேக்கிழார் பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலைக்குச் சென்று கிரிவலம் செய்யும் வழக்கம் உடையவராம். ஒருமுறை அவருக்கு உடல்நிலை சரியில்லாததால் திருவண்ணாமலைக்குச் செல்ல முடியவில்லையே என்று வருத்தப்பட்ட போது அருகில் உள்ள சிறுகளத்தூருக்குச் சென்று கிரிவலம் செய்யுமாறு கனவில் சிவபெருமான் கட்டளையிட்டாராம். அதன்படி இங்கு சேக்கிழார் கிரிவலம் வந்ததாக கூறப்படுகிறது.
ராமபிரான் அவதரித்த சூரிய வம்சத்தின் முன்னோர்கள் குறித்து மகாகவி காளிதாசர் வடமொழியில் இயற்றிய காவியம் ரகுவம்சம் என்று அழைக்கப்படுகிறது. மிகச்சிறந்த அந்த காவியத்தை தமிழில் சிறுகளத்தூர் ராமசுவாமி சாஸ்திரி என்பவர் மொழிபெயர்த்துள்ளார். ராமபிரான் வணங்கிய ராமநாதீஸ்வரர் அருள்பாலிக்கும் சிறுகளத்தூரைச் சேர்ந்த பண்டிதர் ஒருவர் ரகுவம்ச காவியத்தை மொழிபெயர்த்திருப்பது கூடுதல் சிறப்பாகும். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த சிறுகளத்தூர் ராமநாதீஸ்வரர் திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். விழுப்புரம் மாவட்டம் அன்னியூர், திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் மற்றும் கீழ்ப்பாலூர் ஆகிய திருத்தலங்களிலும் ராமநாதீஸ்வரர் திருக்கோவில்கள் உள்ளன. இந்த ஆலயங்கள் கடந்த 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டவையாகும். காலத்தால் இந்த ஆலயங்களுக்கு முந்தையதும் கடந்த 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கருதப்படுவதுமான சிறுகளத்தூர் ராமநாதீஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
சிறுகளத்தூர் ராமநாதீஸ்வரர் கோவிலின் முக்கிய தெய்வமான வைபவலட்சுமி மற்றொரு தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். சீதாதேவியே இங்கு வைபவலட்சுமியாக எழுந்தருளியிருப்பதாக கூறப்படுகிறது. அன்போடு புன்னகை புரியும் திருமுகத்துடனும் 4 திருக்கரங்களுடனும் நின்ற திருக்கோலத்தில் வைபவலட்சுமி திருக்காட்சி தருகிறார். அவரது பின்புறத்தில் உள்ள இரு திருக்கரங்கள் பக்தர்களின் பிரச்சனைகளை களையும் சங்கு, சக்கரம் ஆகிய ஆயுதங்களை ஏந்தியபடி இருக்க, முன்புற வலதுகரம் யோகமுத்திரை காட்டியபடியும் முன்புற இடதுகரம் பாதத்தை சுட்டிக்காட்டும் சரணாகதி முத்திரையோடும் காணப்படுகின்றன. மகிழ்ச்சியை தரும் விழாக்களுக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கும் வைபவம் என்று பெயர். திருமணம், குழந்தை பிறப்பு, பெயர் சூட்டுதல், கல்வி நிறைவு ஆகிய அனைத்து சுப நிகழ்வுகளும் வைபவம் என்றே அழைக்கப்படுகின்றன.
வாழ்க்கையில் இத்தகைய மகிழ்ச்சிகரமான வைபவங்களை அருளும் தெய்வமாக வைபவலட்சுமி வணங்கப்படுகிறார். தொடர்ந்து 6 வெள்ளிக்கிழமைகளில் வைபவலட்சுமியை வழிபட்டு சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுத்து வந்தால் நினைத்த நற்செயல் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. சிறுகளத்தூர் கோவிலின் 8 திசைகளிலும் அந்தந்த திசைக்குரிய லிங்கங்களான அஷ்டலிங்கங்கள் அண்மையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. குரு பகவானுக்கு தனிச்சன்னதியும் கட்டப்பட்டிருக்கிறது. குரு பகவான் சன்னதியைச் சுற்றி அகத்தியர், விஸ்வாமித்திரர், சம்பு மகரிஷி ஆகிய முனிவர்கள் கோஷ்டமூர்த்திகளாக எழுந்தருளியுள்ளனர். இந்த ஆலயத்தில் பிரதோஷ நாள்களில் சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது. அப்போது ராமநாதீஸ்வரர் மற்றும் பர்வதவர்த்தினி அம்மனின் உற்சவ மூர்த்திகள் ரிஷப வாகனத்தில் கோவிலுக்குள் வலம் வருகின்றனர். முன்னதாக நந்தி பகவானுக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்படுகிறது. பிரதோஷ வழிபாட்டின் போது இங்கு ஏராளமான பக்தர்கள் வருகை புரிகின்றனர். மேலும் சிவராத்திரியின் போது ருத்ர ஜப யாகங்களுடன் சிறப்பு வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றன.
ஆன்மீக வரலாற்று சிறப்புமிக்க குன்றத்தூர் அருகே சிறுகளத்தூரில் உள்ள ராமநாதீஸ்வரர் திருக்கோவில் கடந்த 10ஆம் நூற்றாண்டிலேயே கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த திருக்கோவிலின் சுவர்களில் காணப்படும் சேதமடைந்த கல்வெட்டுகள் கடந்த 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சோழ மன்னர்கள் காலத்தைச் சேர்ந்தவை என தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த நாயக்க மன்னர்கள் காலத்திலும் இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளன. இருப்பினும் கால ஓட்டத்தில் இந்த கோவில் மிகுந்த சேதமடைந்த நிலையில் இப்பகுதி மக்களின் பெரும் முயற்சியால் கோவில் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அத்துடன் ஆலய விரிவாக்க பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சிறுகளத்தூர் ராமநாதீஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை 8 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், பின்னர் மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும், போரூரில் இருந்து 11 கிலோமீட்டர் தொலைவிலும், குன்றத்தூரில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் சிறுகளத்தூர் திருத்தலம் உள்ளது. பரபரப்பான சென்னை மாநகருக்கு அருகே அமைதியான இயற்கை சூழலில் ராமநாதீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. அங்கு சென்று ராமநாதீஸ்வரர், பர்வதவர்த்தினி மற்றும் வைபவலட்சுமி ஆகிய தெய்வங்களை வணங்கிவிட்டு வந்தால் போர்க்களம் போன்ற வாழ்க்கையும் மகிழ்ச்சி தாண்டவமிடும் வைபவம் போல் புளிர்வுறும் என்பதில் ஐயமில்லை. அடுத்த வாரம் மற்றொரு திருக்கோவில் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.